இருபது ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதும் மைதானம் அமைக்கும் பணி இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது.
விறுவிறுப்பான கட்டத்தில் இருக்கும் I P L தொடர் முடிந்ததுமே இருபது ஓவர் உலகக்கோப்பை தொடங்குவதால் கிரிக்கெட் ரசிகர்கள் பெரும் உற்சாகத்தில் உள்ளனர். உலகக்கோப்பை லீக் ஆட்டத்தின் ஜூன் ஒன்பதாம் தேதியன்று இந்தியா பாகிஸ்தான் மோதும் போட்டி மீதுதான் ரசிகர்களின் எதிர்பார்ப்பும் கூடியுள்ளது. ஆக்ரோஷத்திற்கும் பரபரப்புக்கும் பஞ்சமிருக்காத இப்போட்டிக்காக நியூயார்க்கில் உள்ள நசாவ் கவுண்டியில் அமைக்கப்படும் மைதானம் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக ஐ சி சி தெரிவித்துள்ளது. ரசிகர்கள் அமரும் ஸ்டாண்டுகள் அமைக்கப்பட்டன. இந்த மைதானத்தில் செயற்கையாக உருவாக்கப்பட்ட நான்கு ஆடுகளங்கள் பயன்படுத்தப்பட உள்ளன. தகோமா முப்பத்தி ஒன்று பெர்முடா வகை புற்களால் தொடர்ந்து மூன்று மாதங்கள் பராமரிப்புக்கு பிறகு உருவாக்கப்பட்ட ஆடுகளங்கள் தரையில் நிறுவப்பட்டு தயார் நிலையில் உள்ளன. மாடுலர் ஸ்டேடியம் செட்டப்பில் உருவாகி வரும் இந்த மைதானத்தில் ஒரே நேரத்தில் முப்பத்தி நான்காயிரம் பேர் அமர்ந்து கண்டு ரசிக்கலாம். இந்தியா பாகிஸ்தான் போட்டிகள் உட்பட இந்த மைதானத்தில் எட்டு ஆட்டங்கள் நடைபெறவுள்ளன. இந்தியாவில் நடைபெறும் I P L போட்டிகளில் ஒவ்வொரு அணியும் சிக்சர்கள் பவுண்டரிகளாக விளாசி தொடர்ச்சியாக இருநூறு ரன்களுக்கு மேல் குவித்து வருகின்றனர். இதனால் அமெரிக்காவில் முதன்முறையாக கிரிக்கெட் விளையாடும் மைதானங்களின் தன்மை எப்படி இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு வீரர்கள், ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.